எஃப்டில இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா பெட்ரோல் ரேட்டு அதோட அதிகமா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நீங்க ஒரு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு வந்து எஃப்டி பண்றீங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? இதையே நீங்க வந்து எஸ்ஐபியா மந்த்லி ஆயிரம் ஆயிரம் போட்டு வந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு அறுபதுல இருந்து தொண்ணூறாயிரம், கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மந்த்லி ஆயிரம் ரூபாய் நீங்க போட்டு எஸ்ஐபி பண்றது மூலமா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நிறைய இன்வெஸ்டர்லாம் எதை பிளான் பண்ணி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா ஸோ எஸ்ஐபி தான் மேக்ஸிமம் எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோல இதை பத்தி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஸோ இன்னைக்கு வந்து எஸ்ஐபினா என்ன, எஃப்டினா என்ன, ஸோ நிறைய இன்வெஸ்டர் வந்து எதை பண்ணி ரிட்டர்ன் அதிகமா எடுக்கிறாங்க, ரிஸ்க் எதுல அதிகம், ஸோ எதை பண்ணா நமக்கு லாபம் கிடைக்கும், ஸோ உன்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னா அதை தெண்டமா செலவு பண்ணாம எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணி ஸோ நம்ம ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நான் ஃபுல்லா சொல்றேன். இதை எதுக்காக நான் மெயினா சொல்றேன் அப்படின்னா ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப இருக்க காலகட்டத்துல. ஸோ எஸ்ஐபி பண்ணலாமா இல்லை எஃப்டி பண்ணலாமா, இதை பத்தி ஃபுல்லாவே நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஸோ அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஸோ நீ இப்பயே ஸ்கிப் பண்ண அப்படின்னா சத்தியமா நான் இன்ன வரைக்கும் பேசுனது கூட உனக்கு புரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும், ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பிடிக்கல அப்படின்னா ஏன் ப்ரோ பிடிக்கல அப்படின்லாம் எனக்கு தெரியாது, பட் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க இதெல்லாம் மாத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பா மாத்திக்கிறேன். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் அகைன் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஓகேவா? ஸோ மறக்காம மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வீடியோ இன்ட்ரெஸ்டா பண்ணுவேன், ஓகேவா? ஸோ இன்னைக்கு எஃப்டி அதுக்கப்புறம் எஸ்ஐபினா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே நான் சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணா மட்டும் ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Finance Buddy. முதல்ல எஃப்டினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ எஃப்டினா ஒண்ணுமே கிடையாது, ஃபிக்ஸ்ட் டெபாசிட். உங்ககிட்ட இருக்க ஒரு அமௌண்ட்டை பேங்க்ல கொண்டு போய் எஃப்டி பண்றீங்க, ஓகேவா? ஸோ அந்த எஃப்டி பண்ண அமௌண்ட்டுக்கு ஸோ பேங்க்ல இருந்து ஒரு சில இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. ஸோ அதான் உங்களுக்கு வந்து அமௌண்ட், அதாவது ரிட்டர்ன், ஓகேவா? ஸோ எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் நீங்க பேங்க்ல போடுறீங்க அப்படின்னா ஸோ அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வாங்கி தரும் அப்படின்னா ஒரு ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து ஏழு பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், ஓகேவா? ஸோ அவ்வளவுதான் கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்டா பார்த்தோம்னா ஒரு ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து எஃப்டி மூலமா ஒரு லட்ச ரூபா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி எஃப்டி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரப்போற ரிட்டர்ன், ஓகேவா? ஸோ இதுல என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்கே கிடையாது, கேரண்டியா உங்களோட ரிட்டர்ன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். ஸோ ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸோ இதுல எல்லா வயசுக்காரங்களும் போடலாம், ஆல் ஏஜுக்கும் இது அவைலபிள், ஓகேவா? ஸோ எஃப்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா பேருமே பண்ணலாம். ஸோ அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒரு சின்ன டிசப்பாயிண்டான மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா டேக்ஸ் பிடிப்பாங்க, ஓகேவா? ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் உண்டு. ஸோ இதையும் நான் சொல்லிடுறேன் தெளிவா. எஃப்டி பண்ணீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸும் பிடிப்பாங்க, ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் எஃப்டி. எஃப்டினா ஒரு அமௌண்ட் நீங்க போட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், அந்த இன்ட்ரெஸ்ட் தான் இவ்வளோ, அதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இவ்வளவுதான் எஃப்டி. அதே மாதிரி எஸ்ஐபி அப்படின்னா ஸோ எஸ்ஐபினா வேற எதுவுமே கிடையாது, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், ஓகேவா? ஸோ இந்த எஸ்ஐபி வந்து எல்லா ஸ்மார்ட்டான இன்வெஸ்டரும் இதை மட்டும் தான் சூஸ் பண்றாங்க. அது யாரும் வந்து எனக்கே புரியல. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்ச நாள் பார்த்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுச்சு, ஓகேவா? ஏன்னா வந்து எல்லா இடத்துலயுமே நீங்க கேட்டிருப்பீங்க, அதாவது இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக், எதை திறந்தாலும் S I P S I P S I P. So சின்ன என்னைய மாதிரி ஆட்கள்ல இருந்து கிட்டத்தட்ட வயசானவங்க வரைக்கும் இந்த எஸ்ஐபியை பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ எஸ்ஐபினா வேற எதுவுமே கிடையாது, ஒரு அமௌண்ட்டை மாசம் மாசம் நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, ஓகேவா? ஸோ எடுத்துக்காட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் சொல்றேன், ஓகேவா? ஸோ ஆயிரம் ரூபாய் நீங்க மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்குள்ள அதோட ரிட்டர்ன் எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த நாற்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க போடுற அமௌண்ட்டை அவங்க தூக்கிட்டு கொண்டு போய் எங்க போடுவாங்க அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்ல போட்டுருவாங்க, ஓகேவா? ஸோ அந்த அமௌண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு அப்படியே குரோத் ஆகி ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ இதுதான் நாற்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ரூபாய் நீங்க மாசம் மாசம் போட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஒரு அறுபதுல இருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் கம்பல்சரி கிடைக்கும். அறுபது டு தொண்ணூறாயிரம் ரூபாய் கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும் எஸ்ஐபி மூலமா. ஸோ குரோத் ரொம்ப ரொம்ப அதிகம். இதோட டிசப்பாயிண்டான மேட்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ரிஸ்க் கொஞ்சம் அதிகம், ஓகேவா? வந்து அதுதான் ஒரு முக்கியமான மேட்ரு. மிச்சப்படி இதோட பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ரிட்டர்ன் அதிகமா எடுக்கலாம், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ரிட்டர்ன் என்னை பொறுத்த அதிகமா இது பண்ணலாம். ஸோ காம்பவுண்ட் குரோத் ரொம்ப அதிகம். ஸோ காம்பவுண்டா ஒரு மேஜிக் நடக்கும் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதுல ஒரு சில ரிஸ்க் என்னன்னு பார்த்தோம்னா வந்து ரிஸ்க் அப்படின்னு எடுக்கும்போது ரிட்டர்ன் கொஞ்சம் மார்க்கெட்டை பொறுத்து சேஞ்ச் ஆகும், ஓகே? ஸோ மார்க்கெட்டை பொறுத்து உங்களுக்கு ரிட்டர்ன் குறையலாம். ஸோ ஷார்ட் டைம்ல நீங்க பணத்தை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு லாபம் அதிகம். இல்ல ப்ரோ எனக்கு இன்னமும் எஃப்டி அதுக்கப்புறம் எஸ்ஐபின்னா என்னன்னு இன்னமும் புரியல, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லு அப்படின்னா எஃப்டிக்கு எஸ்ஐபிக்கு டைரக்டா ஒரு கம்பேரிசன் நான் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இந்த கம்பேரிசன் ஒரு நான் சாட்டாவே கொடுக்குறேன், அதை பாருங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் புரிஞ்சிடும், ஓகேவா? ஸோ எஸ்ஐபிக்கு எஃப்டிக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஸோ அதோட ஒரு ரிட்டர்ன் பார்ப்போம். எஸ்ஐபில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ இது கம்பல்சரி. அதே போல எஃப்டில வந்து ஒரு ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து ஏழு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதே போல ரிஸ்க்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து எஸ்ஐபில மாடரேட் தான், ஓகேவா? ஸோ ஒரு மீடியமா இருக்குன்னு வச்சுக்கோ ரிஸ்க். அதே போல எஃப்டில ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி, உங்களுக்கு ரிஸ்கே கிடையாது, அதான் கான்செப்ட். அதே போல லிக்விடிட்டி, அதாவது ஒரு பணம் எப்ப எப்ப எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ எஸ்ஐபில நீங்க எனி டைம் பணம் எடுக்கலாம், வித்ரா எப்ப வேணாலும் பண்ணலாம். ஆனா பொறுமையா இருந்து வித்ரா பண்ணும்போது உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும், ஓகேவா? ஸோ எஃப்டில பாத்தீங்கன்னா வந்து மீடியம் தான் பண்ண முடியும், வித்ரால்ங்கிறது வந்து மீடியம் தான் பண்ண முடியும். எஸ்ஐபியோட கம்பேர் பண்ணும்போது எஃப்டி வந்து ரொம்ப கம்மி தான், ஓகேவா? ஸோ இதை வந்து ஐடியல் ஃபார், அதாவது எதுக்கு இது ரொம்ப பயன்படுத்தலாம் அப்படின்னா லாங் டேர்ம் குரோத், ஓகேவா? ஸோ நீங்க லாங் டேர்மா நான் சேமிக்கணும் அப்படின்னா ஸோ எஸ்ஐபி பெஸ்ட். ஷார்ட் டைம்ல எனக்கு பணத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்க எஃப்டி தாராளமா பண்ணா. ஸோ டேக்ஸ் இதுக்கு முக்கியமா இருக்கு. டேக்ஸை பொறுத்தவரை நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, ஸோ டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு லட்சத்துக்குள்ள நீங்க எடுத்தீங்க அப்படின்னா எஸ்ஐபில டேக்ஸ் இல்லை. ஒரு லட்சத்துக்கு மேல போகும்போது டேக்ஸ் கம்பல்சரி குடிப்பாங்க. ஆனா எஃப்டில உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலும் சரி கம்பல்சரி டேக்ஸ் குடிப்பாங்க, ஓகேவா? ஸோ எடுத்துக்காட்டுக்கு இன்னும் உங்களுக்கு நான் டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் உங்களோட குரோத் அதிகமா வேணும் அப்படின்னா எஸ்ஐபி சூஸ் பண்ணலாம். ரிட்டர்ன் அதாவது அதிகமா வேணும்னா எஸ்ஐபி. இல்ல ப்ரோ எனக்கு ரிஸ்க் கம்மியா வேணும், நான் பணத்தை சேஃப்டியா பாத்துக்கணும் அப்படின்னா எஃப்டி, அதாவது எஃப்டி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதான் என்னைய பொறுத்த கான்செப்ட். சேஃப்டி வேணும்னா எஃப்டி போங்க, குரோத் வேணும்னா எஸ்ஐபி போங்க. ஸோ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மேட்ரு பண்ணா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். சரவணன் அப்படிங்கிற ஒரு ஆளு ஒரு லட்சம் ரூபா அமௌண்ட் எஃப்டி பண்ணா அப்படின்னா ஸோ அவனுக்கு வந்து எந்த ஒரு குரோத்துமே இல்லாம அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு இன்ட்ரெஸ்டா கம்மியா தான் கிடைக்கும். அதே போல அவனோட ஃப்ரெண்டு தீபக்குங்கிறவன் ஸோ ஆயிரம் ஆயிரம் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு நாற்பது பர்சன்டேஜ் குரோத் கிடைச்சிருச்சு. கிட்டத்தட்ட அவன் அறுபது டு தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணான். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்னதுதான் நான் இப்பயும் சொல்றேன். அவங்க ரெண்டு பேருமே பண்ணது இன்வெஸ்ட்மெண்ட், பட் கிடைச்ச லாபம் யாருக்கு? தீபக்கு தான் அதிகமா கிடைச்சு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ எஸ்ஐபில வந்து குரோத் அதிகம், பட் சேஃப்டி கொஞ்சம் ரிஸ்க் தான். அதே போல எஃப்டில சேஃப் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? ரிஸ்க் இல்ல, அந்த அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். உங்களுக்கு எந்த இதுக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதான் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. இல்ல ப்ரோ இன்னும் டீட்டெயிலா எனக்கு ஒரு சில டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னா இதை எப்பெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நாலேஜும் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ எஃப்டி எந்த டயத்துல பண்ணலாம், எஸ்ஐபி எந்த எந்த டயத்துல பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி, அதாவது எமர்ஜென்சியா ஃபண்ட் நான் எடுக்கணும், இல்ல நான் ஒரு மேரேஜுக்காக வச்சிருக்கேன், ஒரு பைக் வாங்கணும்னு நான் வச்சிருக்கேன், இல்ல நான் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக அமௌண்ட் சேர்த்துட்டு இருக்கேன், ஸோ சம்திங் இது மாதிரி ஒரு எமர்ஜென்சியா உங்களுக்கு தேவைப்படும் போது எஃப்டி பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களோட அமௌண்ட் சேஃபா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். அதே போல லாங் டேர்ம்ல எனக்கு குரோத் வேணும், ஸோ நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் பணத்தை எடுக்க போறேன், ஒரு ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் ஆகும் ப்ரோ அப்படின்னா ஸோ எஸ்ஐபி தாராளமா சூஸ் பண்ணலாம். ஏன்னா பொறுமையா எவ்வளவு தூரம் இருக்கீங்களோ அவ்வளவு தூரம் எஸ்ஐபில ரிட்டர்ன் அதிகம், கம்பல்சரி ரிட்டர்ன் அதிகம், ரொம்ப சம்பாதிக்கலாம். அதை மட்டும் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோ. ஓகேவா? என்னைய பொறுத்தவரை ஒரு அதுக்கப்புறம் உங்களோட குழந்தை குட்டிகளுக்கு செலவு, உங்களோட சின்ன பசங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு லாங் டேர்ம்ல நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஸோ எஸ்ஐபி தாராளமா சூஸ் பண்ணலாம். ஸோ எஸ்ஐபி மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை லாங் டேர்ம் பிளானுக்கு வந்து எஸ்ஐபி, ஷார்ட் டேர்ம் பிளானுக்கு வந்து எஃப்டி. ஓகேவா? ஸோ இன்னும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா ஸோ உங்களோட டிசிஷன் தான். ஓகேவா? ஸோ எஸ்ஐபி பண்ணுமா எஃப்டி பண்ணுமா அப்படிங்கிறது உங்களோட தேவையை பொறுத்து தான். ஸோ நீங்க தான் வந்து எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு அப்போதைக்கு எந்த தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா எஃப்டியும் பண்ணலாம், எஸ்ஐபியும் பண்ணலாம். அட்டன் டயத்துல ரெண்டும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை வந்து எஸ்ஐபிக்கும் எஃப்டிக்கும் வந்து சேம் தான் நான் சொல்லுவேன். என்னைய பொறுத்தவரை ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சூஸ் பண்ணி, அதாவது நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்க இது பண்ண வேணாம். ஸோ இன்னும் டீட்டெயில் கலெக்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய யூடியூப் வீடியோ பாருங்க, எஸ்ஐபினா என்ன, எஃப்டி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு என்ன டீட்டெயிலா சொல்லுங்க. நான் எஸ்ஐபியை பத்தியும் எஃப்டியை பத்தியும் சொன்னது பேசிக் தான். ஓகேவா? ஸோ இன்னும் டீட்டெயிலா அது உள்ள போனோம்னா நிறைய விஷயம் இருக்கு. ஆனா நான் டீட்டெயிலா எதுவும் சொல்லல. என்ன காரணம் அப்படின்னா ஸோ நம்ம சேனல் தனித்தனி வீடியோ இருக்கு, எஃப்டினா என்ன எஸ்ஐபினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி வீடியோ இருக்கு. அந்த வீடியோ நான் கம்பல்சரி போடுவேன். ஸோ அதை நீங்க வெயிட் பண்ணி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா புரியும். இல்ல ப்ரோ நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ நிறைய நிறைய யூடியூபர் வந்து எஸ்ஐபியை பத்தியும் பேசியிருப்பாங்க, எஃப்டியை பத்தியும் பேசியிருப்பாங்க. ஸோ நீங்க தாராளமா போய் செக் பண்ணுங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு வீடியோ மட்டும் பார்த்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் என்னைக்கும் சொல்ல மாட்டேன். ஒரு அஞ்சாறு வீடியோ பாருங்க. நல்லா இதுல இருந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் குரோத் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூஸ் பண்ணுங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன் ரெண்டுமே பண்ணீங்கன்னா ரொம்ப ஹாப்பி, ஓகேவா? ஸோ இதே போல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், மணி மேக்கிங், அது மட்டும் இல்லாமல் ஃபினான்ஸை பத்தி F D, S I P, bitcoin, stock market, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் உங்களுக்கு ஃபினான்ஸை பத்தி தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோ இதே போல போட போறேன். கம்பல்சரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங்கை பத்தி டீட்டெயிலா நான் சொல்ற வைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும்தான் நீங்க லைக் பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைபும் பண்ணணும். என்னைக்காவது அப்படி இது பிடிக்கல ப்ரோ அப்படின்னா, ஸோ என்னைக்காவது உங்களுக்கு பிடிச்சா அன்னைக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எந்தாவது ஒரு டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, ஓகேவா? ஸோ இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல் தொடர்ந்து வரும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.